Hi friends, welcome to simply lifestyle. இன்றைக்கி நம்ம வந்து சுரக்காயை வச்சு ஒரு டிஃபன் செய்ய போகிறோம். அது எப்படி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு முதல்ல பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சுரக்காயை வந்து கட் பண்ணி நல்லா கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரே ஒரு கேரட்டெல்லாம் துருவி வச்சுருக்கேன். இதுமாதிரி கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. இப்போ இதை எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் ஃபஸ்ட்டு சுரக்காயை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கேரட் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டுக்கிறேன். இதில் இங்கே இதில் நீங்கள் ஓமம் கூட போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம் கொஞ்சமாக, அது ஒரு டேஸ்ட் different ஆக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இதில் அரிசி மாவு போட்டுக்கிறேன். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதில் அரிசி மாவு போட்டுக்கலாம். நான் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை போட்டுக்கிறேன். இது சும்மா நம்ம மொறுமொறுன்னு இருக்கிறதுக்காக போடுறது. இது நம்ம போடாமலும் செய்யலாம். இப்போ வந்து இது சொரக்காயில் தண்ணி வ இருக்கும். அதை பிசைஞ்சிட்டு அதை பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தொளிச்சு தெளி பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா சொரக்காயில் தண்ணி இருக்குன்றதுனால ரொம்ப தண்ணி நீங்கள் எடுத்தோடனே ஊற்றிட்டா அது வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். நம்ம நம்ம வந்து ஒரு பட்டர் ஷீட்டில் வாழை இலையில வச்சு நல்லா தட்டி நம்ம கல்லில் போட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லில் தட்டுற அளவுக்கு நல்லா உருண்டை பிடிச்சி தட்டுற அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், உருண்டை நல்லா வருதுல. இது வந்து தட்டுற அளவுக்கு இருக்கணும்.
இப்போ வந்து நம்ம ஒரு பட்டர் ஷீட் எடுத்துருக்கோம். அதில் கொஞ்சம் ஆயில் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டிக்கலாம். தவா இப்போ சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தட்டி தட்டி வச்சதை அதில் போட்டுடலாம்.
ஒரு சைஸ் செவந்த உடனே நான் திருப்பி போட்டிருக்கேன். சைஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ தட்டிக்கலாம். நல்லா பெருசாகவும் தட்டிக்கலாம். நான் மீடியமாக தான் தட்டியிருக்கேன். இது வாழையில தட்டினா இன்னும் சூப்பராக வரும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், easy ஆக சுரக்காயை வச்சு நம்ம ஒரு அடை செஞ்சிட்டோம். சுரக்காய் வந்து பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. நமக்கு சுரக்காய் வந்து இந்த வெயில் டைமில் ரொம்ப நல்லது சாப்பிடணும் உடம்புக்கு. பிடிக்காதவங்க இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து தால் வச்சுருக்கேன். இந்த தால் வந்து எல்லா பருப்பும் சேர்ந்த தால். இது மிக்ஸ்டு தால் விற்கிறாங்க. இது நிறைய ஷாப்பில், டிமார்ட்டில், ஃப்ளிப்கார்ட்டில் அந்த மாதிரி கடையிலலாம் விற்கிறாங்க. இந்த மாதிரி வாங்கி கொடு செஞ்சு கொடுத்து பாருங்க. ஏன்னா இதில் கருப்பு உளுந்துலாம் நிறைய போட்டுருக்காங்க. கருப்பு உளுந்து சாப்பிடாதவங்க கூட இந்த தால் சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்களும் இதேமாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.